வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi யுடன் பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் பேச்சு. வர்த்தகம், தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து முக்கிய ஆலோசனை. இன்று மாலை ஜப்பான் பயணம் மேற்கொள்கிறார் பிரதமர் narendramodi. பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். பிரதமரின் ஜப்பான் பயணம் இரு நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை திறக்கும். ஜப்பானுக்கான இந்திய தூதர் சிபி ஜார்ஜ் பேட்டி. சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் திட்டம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை நீட்டிப்பு. பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரையிலான குழந்தைகளுக்காக ஆதார் கட்டாய பயோமெட்ரிக் பதிவுகளை சரியான நேரத்தில் உறுதி செய்ய வேண்டும். பள்ளிகளுக்கு ஆதார் அடையாள அட்டை ஆணையம் அறிவுறுத்தல். கனமழை வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள காஷ்மீர், பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேச மாநிலங்கள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணியில் பேரிடர் மீட்பு படையினர் தீவிரம். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவின் கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு அமலானது. மாற்று சந்தைகளை தேட வேண்டிய நேரம் இது என வர்த்தக தொழில் சபை வலியுறுத்தல். சர்வதேச வர்த்தகம் அழுத்தத்தின் கீழ் இல்லாமல் தன்னார்வமாக நடைபெற வேண்டும். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேச்சு. சத்தீஸ்கரில் முப்பது மாவோயிஸ்டுகள் சரணடைந்தனர். மறுவாழ்வு கொள்கையின் கீழ் தலா ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகை வழங்க முடிவு. பீகாரில் வாக்குரிமை பேரணி. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்பு.
குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து ஆண்டுக்கு இருபத்தைந்து செயற்கைக்கோள்களை ஏவ திட்டம். இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. அமெரிக்கா ரஷ்யாவுடன் அணு ஆயுத குறைப்பு பேச்சுவார்த்தையில் இணையப் போவதில்லை. டிரம்பின் அழைப்பை நிராகரித்தது சீனா. அமெரிக்காவின் மினியபோலிஸில் உள்ள தேவாலயத்தில் பிரார்த்தனையின் போது துப்பாக்கிச்சூடு. இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு, பதினேழு பேர் காயம். பாரிஸில் நடைபெற்று வரும் பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப் போட்டி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார் இந்தியாவின் பி வி சிந்து. விரிவான செய்திகள். பிரதமர் narendramodi இன்று மாலை ஜப்பானுக்கு பயணம் மேற்கொள்கிறார். நாளையும் நாளை மறுநாளும் பிரதமர் narendramodi ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுடன் பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கிறார். மேலும் சீனாவில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இருபத்தைந்தாவது தலைவர்கள் கவுன்சில் கூட்டத்தில் பிரதமர் narendramodi கலந்து கொள்ள உள்ளதாகவும் வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். பிரதமரின் ஜப்பான் பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை திறக்கும் என்றும் இந்தியா ஜப்பான் இடையே செமி கண்டக்டர், பாதுகாப்பு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளுக்கு மேலும் ஊக்கம் கிடைக்கும் என்று ஜப்பானுக்கான இந்திய தூதர் சி பி ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். இந்தியா ஜப்பான் இடையே இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் அளவில் இருதரப்பு வர்த்தகம் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். செமி கண்டக்டர், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்து இரு நாடுகளும் ஆர்வம் காட்டி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் narendramodi பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப்புடன் தொலைபேசியில் உரையாடினார். அப்போது வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம், குவாண்டம் தொழில்நுட்பம், சிக்ஸ் ஜி சேவை, செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். யுக்ரைன் போர் குறித்தும் போர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்பை சந்தித்தது குறித்தும் பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் பிரதமர் மோடியிடம் எடுத்துரைத்தார். அதே நேரத்தில் யுக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் இறுதி வரை நீட்டித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்திற்கு ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்து இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐம்பது லட்சம் புதிய பயனாளிகள் உட்பட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட உள்ளது. இதில் முதல் முறை பெறும் கடன் அளவு பத்தாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும், இரண்டாவது முறை பெறும் கடன் அளவு இருபதாயிரத்திலிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சில்லறை மற்றும் மொத்த விற்பனை பரிவர்த்தனையில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை கேஷ்பேக் ஊக்கத்தொகையும் சாலையோர வியாபாரிகளுக்கு இந்த திட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் காமன்வெல்த் போட்டிகளை இந்தியாவில் நடத்த விண்ணப்பிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் காமன்வெல்த் போட்டிகளை நடத்த சிறந்த இடமாக இருக்கும் என்றும் அமைச்சரவை தெரிவித்துள்ளது. ஒருவேளை விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு போட்டியை நடத்தும் உரிமையை பெற்றால் குஜராத் அரசுக்கு உதவக்கூடிய ஒத்துழைப்பு ஒப்பந்தத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதேபோன்று நான்கு புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த திட்டத்திற்கு பனிரெண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கர்நாடகா, தெலுங்கானா, அசாம் மற்றும் குஜராத் மாநிலங்கள் பயன்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைவடைந்தது. வேட்புமனுக்களை திரும்ப பெற ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து நேற்று இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன், இண்டி கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி ஆகியோர் களத்தில் உள்ளனர். குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெறவுள்ளது. சத்தீஸ்கரில் முப்பது மாவோயிஸ்டுகள் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்துள்ளனர். மத்திய அரசின் நடவடிக்கையால் மாவோயிஸ்டுகள் தங்களது ஆயுதங்களை திரும்ப ஒப்படைத்து சரணடைந்து வருகின்றனர். அவ்வாறு சரணடையும் மாவோயிஸ்டுகள் தங்களது வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள அரசு சார்பில் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. அதன்படி சத்தீஸ்கரின் பீஜப்பூர் மாவட்டத்தில் முப்பது மாவோயிஸ்டுகள் சரணடைந்துள்ளனர். அதில் இருபது பேரின் மறுவாழ்வுக்காக எண்பத்தோரு லட்சம் ரூபாய் அரசு சார்பில் வழங்கப்பட உள்ளதாக பீஜப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜிதேந்திர யாதவ் தெரிவித்துள்ளார். இதில் மாவோயிஸ்டுகள் ஒவ்வொருவருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் கத்ரா பகுதியில் அமைந்துள்ள வைஷ்ணோ தேவி மலைக்கோயில் பாதையில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கனமழை வெள்ளம் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகள் மூடப்பட்டுள்ளன. நிலச்சரிவால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பதிவில் நிலச்சரிவில் சிக்கி பலர் உயிரிழந்த சம்பவம் மிகவும் துயரத்தை அளிக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகள் வெற்றி பெற பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தள பதிவில் துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் குடும்பத்தினருடன் தனது எண்ணங்கள் உள்ளன என்றும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையட்டும் என்றும் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அரசு உதவி செய்து வருகிறது என்றும் அனைவரின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்விற்கும் பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தனது எக்ஸ் தள பதிவில் நிலச்சரிவில் பலர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது என கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் அனைத்து பக்தர்களின் பாதுகாப்புக்காக பிரார்த்திப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் நிலவரம் குறித்து முதலமைச்சர் உமர் அப்துல்லா பிரதமர் narendramodiயிடம் தொலைபேசியில் விளக்கினார். பிரதமர் அளித்து வரும் உதவிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டதாக உமர் அப்துல்லா தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். ஜம்மு பகுதி மற்றும் வடக்கு பஞ்சாபில் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சரி செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்திய விமானப்படை விரிவான நிவாரண மற்றும் மீட்பு பணிகளை தொடங்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர், கடற்படை, போக்குவரத்து விமானங்களை ஈடுபடுத்தியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்முவின் அக்னூர் பகுதி, பதான்கோட் மற்றும் பஞ்சாபின் தேரா பாபா நானக் பகுதியில் ஆயுதமேந்திய வீரர்களை மீட்டு பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா மற்றும் சம்பா மாவட்டங்களில் தேசிய பேரிடர் மீட்பு படை கடந்த இரண்டு நாட்களில் மூவாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்களை மீட்டுள்ளது. காங்க்ரா மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களில் இரவில் பியாஸ் நதியில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்தோராவில் உள்ள ஆர்னி பல்கலைக்கழக வளாகத்தை மூழ்கடித்தது. இதில் சிக்கிக்கொண்ட நானூற்று பனிரெண்டு மாணவர்கள் மற்றும் பதினைந்து ஊழியர்கள் உட்பட நானூற்று இருபத்தி ஏழு பேரை தேசிய பேரிடர் மீட்புக் குழு விரைவாக வெளியேற்றியது.
நேற்று மேலும் இருபத்தி ஆறு பேர் பல்கலைக்கழகத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சம்பா மாவட்டத்தில் நடந்து வரும் ஸ்ரீ மணிமேகஷ் ஜி யாத்திரைக்காக நிறுத்தப்பட்டிருந்த தேசிய பேரிடர் மீட்பு படை நேற்று ஒரு பெரிய வெளியேற்ற முயற்சியை தொடங்கியது. இமாச்சல பிரதேச மாநில காவல்துறை மற்றும் அதிகாரிகளுடன் சேர்ந்து கௌரி குண்ட் அருகே உள்ள தான்சோவில் யாத்ரிகர்களுக்கு வசதியாக ஒரு தற்காலிக நடைபாதையை அமைத்தது. இதன் மூலம் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒன்பது யாத்ரிகர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நடுநிலை தவறாத நம்பகமான விரிவான டிடி தமிழ் செய்திகளை காலை எட்டு மணி, பதினோரு மணி, பிற்பகல் ஒரு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஏழு மணி மற்றும் பத்து மணிக்கு நமது டிடி தமிழ் சேனலில் மட்டுமின்றி DD Tamil news யூடியூப் சேனல்களிலும் நேரலையாக நீங்கள் காணலாம். இது தவிர காலை ஒன்பது மணி, பத்து மணி, நண்பகல் பனிரெண்டு மணி, பிற்பகல் இரண்டு மணி, மூன்று மணி, நான்கு மணி, ஆறு மணி மற்றும் இரவு ஒன்பது மணிக்கு ஐந்து நிமிட செய்திச் சுருக்கங்களாகவும் பார்க்கலாம். உலகின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் கைபேசி, கணினி, தொலைக்காட்சி வழியாக செய்திகளை காண்பதற்கு டிடி தமிழ் நியூஸ் என்ற யூடியூப் பக்கத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவின் கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு அமலாகியுள்ள நிலையில் மாற்று சந்தைகளை தேட வேண்டிய நேரம் இது என வர்த்தக தொழில் சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பது நேற்று முதல் அமலுக்கு வந்தது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு முன்னர் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாததால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக இந்திய இறக்குமதிகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக அறிவித்திருந்தார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டிய போது கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு ஒட்டுமொத்த வரி ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் மாற்று சந்தைகளை தேட வேண்டிய நேரம் இது என பி எச் டி வர்த்தக மற்றும் தொழில்துறை சபையின் தலைமை நிர்வாக அதிகாரியும் பொதுச் செயலாளருமான ரஞ்சித் மேத்தா தெரிவித்துள்ளார். சர்வதேச வர்த்தகம் அழுத்தத்தின் கீழ் இல்லாமல் தன்னார்வமாக நடைபெற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை புதுதில்லியில் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சொற்பொழிவு தொடரில் உரையாற்றிய பகவத், அனைத்து பிரச்சினைகளுக்கும் தன்னார்வமே முக்கியம் என்றும் உள்நாட்டு பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். சுதேசி என்பதன் உண்மையான உணர்வு அழுத்தத்தின் கீழ் அல்ல, விருப்பத்தின் பேரில் சர்வதேச அளவில் ஈடுபடுவதே நாட்டின் கொள்கையாகும் என்றார். சுயசார்பு என்பது இறக்குமதியை நிறுத்துவது என்று அர்த்தமல்ல என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் கூறினார். உலகம் ஒன்றுக்கொன்று சார்ந்திருப்பதால் நகர்கிறது என்றும் ஏற்றுமதி இறக்குமதி தொடரும் என்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கூறினார்.
நாடு முழுவதும் ஐந்து முதல் பதினைந்து வயதுடைய சிறுவர் சிறுமிகளுக்கு ஆதார் பயோமெட்ரிக் விவரங்களை உடனடியாக பதிவு செய்யுமாறு பள்ளிகளுக்கு ஆதார் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து ஆதார் ஆணையத்தின் தலைமை செயலதிகாரி புவனேஷ்குமார் அனைத்து மாநில தலைமை செயலாளர்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளார். அதில் ஆதாரை பதிவு செய்யும் வகையில் பள்ளிகளிலேயே சிறப்பு முகாம்களை நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஆதார் ஆணையம் மத்திய கல்வி அமைச்சகம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் இதன் மூலம் ஒருங்கிணைந்த மாவட்ட தகவல் தளம் ஏற்படுத்தப்பட்டு பதினேழு கோடி குழந்தைகள் பதிவு செய்யப்படுவார்கள் என ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளது. குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து ஆண்டுக்கு இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகளுக்கு நாராயணன் நேற்று அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய விண்வெளிக்கு இது மிக முக்கிய நாள் என்றும் இங்கு முப்பத்து மூன்று கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். ராக்கெட் ஏவப்படும் இடம் மற்றும் கட்டுமான பணிகள் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அடுத்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் குலசேகரன்பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கான இடம் வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி கூறிய அவர், ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கும் பணி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். குலசேகரன்பட்டினம் இந்திய வரைபடத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் உண்டாக்கணும். இங்கேருந்து வந்து இப்போ ராக்கெட் ஏவப்படணும்னாக்கி முப்பத்தி மூணு ஃபெசிலிட்டிஸ் வேணும். அதுக்குள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸ் முப்பத்தி ரெண்டு ஃபெசிலிட்டிக்குள்ள வேலைகள் நடந்துட்டு இருக்கு. Civil works, construction, mechanical activities எல்லாமே நடந்துட்டு இருக்கு. முக்கியமான ஒரு ஒர்க் என்னன்னா வெஹிக்கிள் அசம்பிளி பில்டிங். வெஹிக்கிள்னா அந்த ராக்கெட்டை வந்து அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு இடமும், அதை லான்ச் பண்ணக்கூடிய லான்ச் பேட், அதில் வந்து ஜெட் டிஃப்ளெக்டர் வேணும், இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் வேணும். அந்த ஃபெசிலிட்டி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்குள்ள ஃபெசிலிட்டிக்கு அதை வந்து செய்யறதுக்குள்ள சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள அடிக்கல் நாட்டு விழா இன்னைக்கு நடந்தது. எங்களுடைய விண்வெளித்துறை மூலம் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் உயர் திரு narendramodi அவர்களுடைய தலைமையில் தான் எல்லா ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிக்கணும்.
பீகாரில் வாக்குரிமை பேரணியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றார். தர்பங்காவில் திறந்த வெளி வாகனத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேரணியாக சென்றார். இந்த பேரணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, பீகார் எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோரும் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று தமிழில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இண்டி கூட்டணிக்கான அடித்தளம் பாட்னாவில்தான் இடப்பட்டது என்றும் சமூக நீதியின் அடையாளமாக பீகார் திகழ்வதாகவும் தெரிவித்தார். வரும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் இண்டி கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்தார்.
இனி வருவது மாநில செய்திகள். விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கலில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலை வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருள தேரோட்டத்தை முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருத்தேர் நகரின் முக்கிய வீதிகளில் உலா வந்தது. விநாயகர் சதுர்த்தி விழா தேரோட்டத்தை முன்னிட்டு கண்களை கவரும் வகையில் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயம் அருகே அமைந்துள்ள வித்யா விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மாணவ மாணவிகள் வாய்ப்பாட்டு, வீணை கச்சேரி, யோகா, பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாகப்பட்டினத்தில் பதினாறு டன் எடையில் அத்தி மரத்திலான முப்பத்து இரண்டு அடி பிரம்மாண்ட அத்தி விநாயகரின் ஊர்வலம் இரவு நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் வடம் பிடித்து இழுத்து விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். பிரசித்தி பெற்ற நாகை நீலாத்தாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட இந்த ஊர்வலத்தில் பத்திற்கும் மேற்பட்ட வண்ணமயமான மின் அலங்கார விநாயகர் சிலைகள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. நாகையிலிருந்து நாகூர் வரை பத்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட அத்தி விநாயகர் கீழ் வைக்கப்பட்டிருந்த பிரதிஷ்டை விநாயகர் சிலையினை நாகூர் வெட்டாற்றில் பக்தர்கள் இன்று அதிகாலை கரைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அருந்ததியர் பாளையம் கிராமத்தை சேர்ந்த குமரேசனின் மகன் ராஜேஷ் சக நண்பர்களுடன் கிணற்றில் குளித்தபோது நீரில் மூழ்கியுள்ளார். அப்போது தண்ணீரிலிருந்து ராஜேஷ் நீண்ட நேரமாக வெளியே வராததால் அதிர்ச்சியடைந்த அவருடைய நண்பர்கள் உடனடியாக பொதுமக்களிடம் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த சோளிங்கர் தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர தேடுதலுக்கு பின்னர் ராஜேஷை சடலமாக மீட்டு வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வாலாஜாபேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் தற்காலிக உதவி பேராசிரியர்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்குவது குறித்து உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரே வேலையை செய்யும் ஊழியர்களுக்கு பாகுபாடு காட்டுவது அவமானம் என நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக அரசு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மிக குறைந்த ஊதியத்தை அளித்து வருவதாகவும் அவர்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாடு முழுக்க கோடிக்கணக்கான இளைஞர்களின் திறமையை ஸ்டார்ட் அப் இந்தியா என்ற உன்னத திட்டத்தின் மூலம் மத்திய அரசு ஒருங்கிணைத்து தொழில் முனைவோராக மாற்றி வருகிறது. தொடர்ந்து பயன்படுத்தும் தலைக்கவசத்தை பாதுகாக்கும் தொழில்நுட்பத்தை உருவாக்கி சேலம் இளைஞர்கள் சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், பாரத தேசத்தை மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். அவரின் வழியில் சர்வதேச அரங்கில் வலிமையான இந்தியாவை உருவாக்கிடும் விதமாக இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றிடும் வகையில் மத்திய அரசு ஸ்டார்ட் அப் இந்தியா எனும் புத்தொழில் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. முன்பெல்லாம் தங்களது கனவு திட்டத்தினை நிறைவேற்ற இளைஞர்கள் பல வழிகளில் முயற்சிக்க வேண்டியிருந்தது. ஆனால் தற்போது இளைஞர்களை மற்றவர்களுக்கு வேலை வழங்கும் தொழில் முனைவோராக மாற்றும் நோக்கில் அரசே முன்வந்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த இரட்டையர் ராம் லட்சுமணன் இணைந்து தலைக்கவசத்தை நோய் பாதிப்பிலிருந்து மீட்கும் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். விபத்துகளிலிருந்து இன்னுயிர் காக்கும் தலைக்கவசத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதிலுள்ள பாக்டீரியா, ஜெர்ம்ஸ் போன்றவற்றால் தொற்றுநோய் பாதிப்பு அபாயம் உள்ளது. ஒரு சில நிமிடங்களில் இந்த பாதிப்புகளை நீக்கும் வகையிலான இயந்திரத்தை ராம் லட்சுமணன் உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். தொடர்ந்து தலைக்கவசம் அணியும் போது ஏற்படும் தலைமுடி மற்றும் சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இதன் மூலம் தீர்வு கிடைக்கும். வெவ்வேறு நிறுவனங்களில் மென்பொருள் பணியாளராக வேலை செய்து வரும் இருவரும் பணி நேரம் போக மீதமுள்ள நேரத்தில் முயன்று இந்த முயற்சியை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளனர்.
ஸோ பை டுவெண்ட்டி தேர்ட்டியில் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை இந்தியாவுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறையா ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்டார்ட் அப்பும் பூம் ஆகணுன்றதுக்கான ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் தான் இந்த ஹெல்மெட் கிளீனிங் வெண்டிங் மிஷின்.
எங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறதால அப்படி இருக்க ஒரு நம்மளுடைய நாட்டு மக்கள் மற்ற பீப்புளுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு புதிய ஒரு தொழில் வாய்ப்பாக கொண்டு வரணுன்றதுக்காக இந்த மிஷினை நாங்கள் டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இதில் நாங்கள் க பண்ணியிருக்க புது புது டெவலப்மெண்ட்ஸ் என்னென்னா, நம்ம இந்தியன் பேமெண்ட் சிஸ்டம் அக்செப்ட் பண்ணி ஒரு வெண்டிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுன்ற சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் இந்த ஆட்டோமேட்டட் பேமெண்ட் சிஸ்டம் கேட்வே மூலிமா ஒரு ஒரு பீப்புளும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு ஸ்டெரிலைசேஷன்லையுமே ஒரு ஒரு சின்ன பர்சன்டேஜ் ஆஃப் the amount ஏதாவது ஒரு இப்போ கல்வித்தொகைக்கு படிக்க முடியாத ஒரு குழந்தைக்கு கொண்டு போய் சேர்ற மாதிரியான வழிவகையும் பண்ணியிருக்கோம். இந்த தொழில் மூலிமா வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறையா வெல்டர்கள் ஆகட்டும், நிறையா தொழில் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான தொழிலில் வந்து சிறு குறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பீப்புள் ஆகட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு புதிய ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறையா ஸ்கீம்ஸ் இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டார்ட் அப்ஸ்க்காக. அதை நாங்கள் டெவலப் பண்ணி இன்றைக்கி நாங்கள் பப்ளிக்கு கொண்டு வந்திருக்கோம்.
எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின் என்கிறார் திருவள்ளுவர். இதன் அடிப்படையில் ஆற்றல் மிக்க இளைஞர் சக்தியை ஆக்கப்பூர்வ செயல்களுக்கு மடைமாற்றிடும் வகையில் மத்திய அரசின் ஸ்டார்ட் அப் திட்டம் பல்வேறு இளைஞர்களை மதிப்புமிகு தொழில் முனைவோராக மாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளைய உலகம் இளைஞர்கள் கையில் என்பதை நிரூபிக்கும் வகையில் சேலத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் எடுத்துள்ள இந்த முயற்சி தொழில் முனைவோரிடையே மிகுந்த வரவேற்பை பெறும் வகையில் அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
அமெரிக்காவில் பள்ளியில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரு மாணவர்கள் உயிரிழந்தனர். நியூயார்க் அருகே மின்னசோட்டா மாகாணத்தில் உள்ள மினியபோலிஸ் கத்தோலிக்க பள்ளியில் மாணவர்கள் வழக்கமான பிரார்த்தனை கூட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பள்ளி வளாகத்திற்குள் துப்பாக்கியுடன் புகுந்த நபர் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் இருபதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை சுட்டுக் கொன்றனர். படுகாயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து வருத்தம் தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் டிரம்ப் வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நாடு முழுவதும் அமெரிக்க கொடிகளை அரை கம்பத்தில் பறக்கவிட உத்தரவிட்டார். அமெரிக்கா ரஷ்யாவுடன் அணு ஆயுத குறைப்பு பேச்சுவார்த்தையில் இணையப் போவதில்லை என்று சீனா தெரிவித்துள்ளது. அதிபர் டொனால்டு டிரம்பின் முத்தரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கான அழைப்பை நிராகரித்த சீனா சமமற்ற அணு ஆயுத திறன்கள் காரணமாக சீனாவின் பங்கேற்பை எதிர்பார்ப்பது நியாயமானது அல்ல என்று சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் தெரிவித்தார். மிகப்பெரிய அணு ஆயுத கிடங்கை கொண்ட நாடுகள் அணு ஆயுத குறைப்புக்கான தங்கள் பொறுப்பை முதலில் நிறைவேற்ற வேண்டும் என்று குவோ கூறினார். ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின்படி அமெரிக்கா மூன்றாயிரத்து எழுநூற்று எட்டு அணு ஆயுதங்களையும் ரஷ்யா நான்காயிரத்து முன்னூற்று எண்பது அணு ஆயுதங்களையும் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் நானூற்று பத்தாக இருந்த சீன அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை ஐநூறாக அதிகரித்துள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் நட்சத்திர வீராங்கனை பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து மலேசியாவின் லெட்சனாவை எதிர்கொண்டார். இதில் சிறப்பாக விளையாடிய பி வி சிந்து இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது, இருபத்தொன்றுக்கு பதினைந்து என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். அடுத்த சுற்றில் பி வி சிந்து சீனாவின் வாங்கை எதிர்கொள்கிறார். I P L போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் I P L cricket வீரராக தனது நேரம் முடிவடைவதாகவும் ஒவ்வொரு முடிவும் புதிய தொடக்கத்தை கொண்டிருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பல்வேறு லீக் போட்டிகளை சுற்றியுள்ள விளையாட்டை ஆராய்வதற்கான தனது நேரம் தொடங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுவரை தனக்கு ஆதரவளித்த I P L நிர்வாகம் மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் அனைத்து அணி உரிமையாளர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புவதாகவும் அஸ்வின் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் நீலகிரி, கோவை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்துள்ளதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி நியூஸ் என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.